மெட்டா ஏஐ தொழில்நுட்பம் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. விரிவாக விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அன்சர் அலி இணைந்திருக்கிறார். அன்சர் அலி, மெட்டா ஏஐ இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது, இது குறித்து சொல்லுங்க.
மெட்டா நிறுவனம் தனது செயற்கை நுண்ணறிவு சாட்பாட்டான மெட்டா ஏஐயை இந்தியாவில் அறிமுகம் செய்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மைக்ரோசாப்ட் நிறுவனம் சாட் ஜிபிடி என்கிற ஏஐயை அறிமுகம் செய்தது. பொதுவாக ஏஐ என்று சொல்லக்கூடிய நுண்ணறிவு தொழில்நுட்பம் என்பது மனிதர்களோடு மனிதர்களோடு உறவாடுவதற்காக வலைதளங்களில் அல்லது இணையதளங்களில் பயன்படுத்தப்படும் மென்பொருள் அல்லது கணினி நிரல் என்று சொல்லப்படுகிறது. இந்த கணினி நிரல் மூலமாக மனிதர்கள் கட்டளையிடுவதன் மூலமாக கணினியில் கட்டளையிடுவதன் மூலமாக அவர்களுக்கு தேவைப்படும் ஓவியம், கவிதை, எழுத்து மற்றும் தேவைப்படும் தகவல்களை அறிந்து கொள்ள முடியும். சாட் ஜிபிடியை மைக்ரோசாப்ட் நிறுவனம் அறிமுகம் செய்த பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கூகுள் நிறுவனமும் தனது ஏஐ ஆன ஜெமினியை அறிமுகம் செய்தது. கடந்த ஆண்டு மெட்டா கனெக்ட் என்கிற நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அந்த நிகழ்ச்சியில் இந்த மெட்டா ஏஐயை அறிமுகம் செய்து வைத்த செய்து வைத்தனர். அதன் பிறகு கடந்த ஏப்ரல் மாதம் உலக அளவில் இந்த மெட்டா ஏஐ அறிமுகம் செய்யப்பட்டது. ஆனால் இந்தியாவில் அப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்த அந்த சமயம் என்பதால் அவர்கள் அதை தள்ளி வைத்து தற்பொழுது இந்தியாவில் அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார்கள். இந்த மெட்டா ஏஐ மெட்டா நிறுவனத்தின் பேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டா, மெசஞ்சர் உள்ளிட்ட தளங்களை தளங்களில் பயன்படுத்த முடியும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது ஒரு சிலருக்கு மட்டுமே இந்த மெட்டா ஏஐ தொழில்நுட்பம் வழங்கப்பட்டிருக்கிறது. விரைவில் இந்தியாவில் உள்ள அனைத்து பயனாளர்களுக்கும் கிடைக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்.
மெட்டா ஏஐ இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த செயற்கை நுண்ணறிவு குறித்த முழுமையான விவரங்களை நமது பொறுப்பாசிரியர் அன்சர் அலி வழங்க கேட்டோம். நன்றி அன்சர் அலி.